நண்பர்களே, டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள். பிரச்சனை என்ன ரூபத்தில் வரும் என்று தெரியாது. அமெரிக்காவில் மிகப்பெரிய பனி புயல் ரூபத்தில் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான விமானங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நியூயார்க்கில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
Probably getting raised
வட கிழக்கு அமெரிக்கா முழுவதும் குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்று விமான சேவை தெரிவித்திருக்கிறது. ஆண்டின் மிகவும் பரபரப்பான பயண வார இறுதி நாட்களில் ஒன்றான இந்த நாட்களில் இந்த சக்தி வாய்ந்த குளிர்கால புயல், பனி புயல் அடித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டின் மிகவும் பரபரப்பான பயண வார இறுதிகள் இப்பொழுது மக்கள் ஸ்டக்காய் நிற்கிறார்கள். நியூயார்க் நகரம் மற்றும் வடகிழக்கு அமெரிக்காவில் சக்தி வாய்ந்த குளிர்கால புயல், பனி புயல் இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. சனிக்கிழமை பல சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. நியூ நியூயார்க் நகரில் மட்டும் நான்கு அங்குல பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. புயல் விடுமுறை காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை அந்த மக்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. வெள்ளிக்கிழமை இரவு முதல் ஆயிரத்தி ஐநூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன என்று விமான சேவை சொல்கிறது. விமான கண்காணிப்பு சேவை பிளைட் தெரிவித்திருக்கிறது. ஜோன் எஃப் கெனடி இன்டர்நேஷனல் மற்றும் நியூயார்க் லிபர்டி இன்டர்நேஷனல் மற்றும் லாகார்டியா விமான நிலையங்கள் சமூக ஊடகங்களிலே பணி எச்சரிக்கைகளை வெளியிட்டன. வானிலை நிலைமைகள் மேலும் விமான இடையூறுகளுக்கு வழிவகுக்கும் என்று எச்சரிக்கை விடுத்தன. நியூயார்க் நகர மேயர் இந்த மிகப்பெரிய பனி அழிவு தொடர்பாக அவர் எச்சரிக்கையாக இருக்குமாறு அவர் சொல்லியிருக்கின்றார். தாங்கள் இந்த விஷயத்தை மக்களை பாதுகாப்பதற்காக தாங்கள் மிக பெரிய முனைப்பு எடுப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் தான் கடுமையான பனிப்பொழிவை சந்தித்தது. இப்ப நாங்கள் கேள்விப்படுகின்றோம் வெள்ளம், மண் சரிவு அபாயம், இதே போல இந்த பனிப்பொழிவும் மிகப்பெரிய பிரச்சனை இங்கே ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் அந்த எல்லா நாடுகளிலும் பனிப்பொழிவு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் கடுமையான பனிப்பொழிவை சந்தித்தது. அந்த நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சென்ட்ரல் பார்க்கில் எட்டு அங்குல பனிப்பொழிவு பெய்தது. நாடு முழுவதிலும் உள்ள விமான நிலையங்கள் ஃப்ரீஸ் ஆகிவிட்டன. ஆகவே விமானங்கள் ஓட முடியாது. அதுல இன்னும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். லண்டனில சும்மா ஒரு ஒரு ரெண்டு மில்லிமீட்டர் மூன்று மில்லிமீட்டர் பனிப்பொழிவு வந்தாலே விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுவிடும், ரோ பல ரோட்டுகள் மூடப்பட்டுவிடும், ரயில் பாதைகள் மூடப்பட்டுவிடும். ஆனால் இப்ப நோர்வே போன்ற நாடுகள் இந்த பனிப்பொழிவை எதிர்கொள்வதற்கு, சுவிட்சர்லாந்துல மிகப்பெரிய பனிப்பொழிவு இருக்கும், இந்த பனிப்பொழிவை எதிர்கொள்வதற்கு அவர்கள் எப்பொழுதும் தயாராக இருப்பார்கள். ஆனால் யூகே அவ்வாறு இல்லை. அநேகமாக இந்த யூகேயில் பனிப்பொழிவை தாங்கிக் கொள்ற அளவுக்கான வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லை. ஆகவே இந்த சூழ்நிலையில் பனிப்பொழிவு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்திருக்கிறது. சான் பிரான்சிஸ்கோ மற்றும் ஆர்லாந்தோ இடங்கள்ல மிக நியூயார்க் லிபர்டி சர்வதேச விமான நிலையம் கூட மூடப்பட்டிருக்கிறது. என்பிசி செய்திகளின்படி புளோரிடாவில் உள்ள விமான நிலையங்கள் நூற்றுக்கணக்கான விமானங்கள் தாமதமாக இருக்கிறது என்று ஒரு அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். பனிச்சரிவில் புதைந்த ஒரு பேக்கன்ட்ரி ஸ்கை வீரரை உள்ளூர் அதிகாரிகள் மீட்டிருக்கின்றார்கள். அடுத்த குளிர்கால புயலுக்கு தயாராக இருக்குமாறும் அமெரிக்கா தற்பொழுது சொல்லியிருக்கிறது. வடக்கு நியூ இங்கிலாந்து, அது வந்து லன் யூகே இல்ல, அங்க அமெரிக்காவில வடக்கு நியூ இங்கிலாந்து என்ற ஒரு இடம் இருக்குது. அங்கு வரும் நாட்களில் பலத்த பனி புயல் வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல எவ்வளவு பேர் தெரியுமா? நாற்பது மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்படுவார்கள். நாற்பது மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று தற்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு டகோட்டாவில் உள்ள கிராண்ட் போக்கஸ் மற்றும் பார்கோவிலிருந்து ரோசெஸ்டர், மினசோட்டா, மெசன் சிட்டி, அயோவா வரை மூன்று முதல் எட்டு அங்குலம் வரை பனிப்பழி பனிப்பொழிவு பெய்யும். பூஜ்ஜியத்துக்கு கீழே பனிப்பொழிவு நுடைய குளிர் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அறுபது மைல் வேகத்தில் காற்று வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மினசோட்டாவிலிருந்து வடக்கு மிக்சிக்கன் வரை மினியாபோலிஸ், கிரீன்பே மற்றும் சோல்ஸ்டி உட்பட பல இடங்களில் திங்கட்கிழமை வரை கடுமையான பனிப்பொழிவு மற்றும் காற்று வீசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பென்சில்வேனியாவின் ஸ்காட்லாந்து முதல் பர்லிங்டன், பெர்மாண்ட் மற்றும் போர்ட்லேண்ட் மெனே வரை ஞாயிற்றுக்கிழமை முதல் தொடர்ச்சியாக பனிப்பொழிவு பெய்யும் என்று வானிலை அவதான நிலையம் சொல்லி இருக்கிறது. கடுமையான பனிப்பொழிவு மற்றும் குளிர்கால காற்று புயல் வீசுவதன், பனி புயல் என்று சொல்லுவோம், அது வீசுவதன் காரணத்தினால் தொடர்ச்சியாக எமர்ஜென்சி அங்கு வந்து அவசர கால நிலைமை அவ அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு மின்சாரம் இல்லை. அறுபது மைல் வேகத்தை இந்த பனி புயல் எட்டக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உட்புற பகுதிகளில் லேசான பனிப்பொழிவும் வெளியிடங்களில் அதிகமான பனிப்பொழிவும் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன மற்றும் பாதைகள் எல்லாம் மூடியிருக்கின்றன. அதனுடைய வீடியோ காட்சிகளை நான் உங்களுக்கு தருகின்றேன். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் அமெரிக்கா மிக பெரும் சிக்கலில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஏற்கனவே சொன்னது போல நாற்பது மில்லியன் மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்ப என்ன செய்வார்கள் என்றால் லண்டன்ல லண்டன்ல அமெரிக்காவில, சுவிட்சர்லாந்துல மற்றும் நோர்வே போன்ற இடங்கள்ல அதிகமான பனிப்பொழிவு பெய்கின்ற நேரத்துல சாதாரண ரோட்டுகளுக்கு உப்பு போடலாம், மற்றதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒன்று என்னன்னா, இந்த பனிப்பொழிவை பார்க்கும் பொழுது இப்ப ஆசியாவில் உள்ள மக்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். இவ்வாறான பனிப்பொழிவு, வெள்ளை பனி அழகாக இருக்கும். ஆனா இங்க மிகப்பெரிய சிக்கலும் மிகப்பெரிய நெருக்கடியும், விமானங்களே விமான ஓடு பாதைகள்ல எடுக்கவே முடியாது. ஆகவே மக்கள் மிகப்பெரிய சிக்கல்களில் இருக்கின்றார்கள். இப்பொழுது அமெரிக்கா அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே பனிப்பொழிவு, பனிப்புயல் தொடர்பாக தொடர்ச்சியான அபாயம் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் தகவல். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.